வெளியே போன மனைவியான Durga stalin, அதே போல இந்த பக்கம் உள்ள வரக்கூடாது அப்படின்னு தடுக்கப்பட்ட மகனான அதே போல தமிழகத்தின் துணை முதல்வரான udhayanidhi stalin, ஆனா உள்ள வாங்க அப்படின்னு stalin அவர்களை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போகப்பட்ட தங்கையான kanimozhi. சோ என்னடா நடக்குது Apollo ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு நம்ம எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் நேத்து Apollo மருத்துவமனையில ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயமும் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, stalin தொடர்ந்து அவர் ஒருவேளை சிஎம் சீட்டுக்கு அவரால் போக முடியல அப்படின்னா அந்த இடத்துக்கு தமிழகத்தின் முதலமைச்சரா வரப்போறது udhayanidhi கிடையாது, kanimozhi தான். இந்த முடிவை stalin அவர்களாகவே எடுத்திருக்காரு அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவலும் பாத்தீங்கன்னா தற்போது இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. அந்த வகையில எதுக்காக stalin அவர்கள் kanimozhi அவங்களை கூப்பிட்டிருக்காங்க, ஸோ stalin அவர்கள் அடுத்த முதல்வராக ஆக்க போறது யாரு, இது எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலா இப்ப இங்க தெளிவா பார்க்கலாம்.
அதாவது தமிழகத்துல இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாசத்துல சட்டசபை எலெக்ஷன் நடக்க இருக்கு. ஸோ அது வரைக்கும் திமுக அவங்க எப்படியாவது ஆட்சி செஞ்சிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு அதுக்குள்ள stalin அவருக்கு இப்படி உடல் நல குறைவு ஏற்படும் அப்படின்னு சத்தியமா யாருமே நினைச்சு கூட பார்க்கல. ஸோ இந்த இடத்துல தான் யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத அந்த ட்விஸ்டான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது stalin அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் இருந்தாலும் அவரை பின்னாடி இருந்து செயல்படுத்திக்கிட்டு இருந்த அந்த கருவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய மனைவியான Durga stalin அவங்க தான். அதாவது நிறைய முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு தனக்கு மிகப்பெரிய அளவுல உதவியாக இருக்கிறதே தன்னுடைய மனைவி தான் அப்படின்னு Durga stalin அவங்களுடைய பெயரை சொல்லி stalin அவர்களே பொது வெளியில நிறைய வாட்டி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்க்குறப்ப stalin அவருடைய தந்தை கருணாநிதி அவர்கள் போனதுக்கு அப்புறமா stalin அவரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணாகவும் முக்கியமான நேரத்தில் முக்கியமான அட்வைஸ் அறிவுரைகளை தரக்கூடிய ஒரு மனைவியாகவும் தொடர்ந்து Durga stalin அவங்க முதல்வர் அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. ஆனா udhayanidhi stalin பாத்தீங்கன்னா அவர் அப்படி கிடையாது. கடந்த சில மாதங்களா தன்னுடைய தகப்பனார் stalin அவர்கிட்டயே பேசி கொள்ளாம இருந்திருக்காரு udhayanidhi stalin அவர்கள். சோ இந்த பரபரப்பான முக்கியமான நேரத்தில் தான் திடீர்னு தற்போது stalin அவருக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டு Apollo மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட கடந்த ஆறு ஏழு நாட்கள் ஆயிடுச்சு. Apollo மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. அதே போல அவருடைய இதய துடிப்பு சீராக இல்லை அப்படின்னு இப்ப சமீபத்துல தான் அவருக்கு ஃபேஸ் மேக்கர் கருவியும் பொருத்தப்பட்டிருக்கு. அதே போல டிஸ்சார்ஜ் ஆயிடுவாரு ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர டிஸ்சார்ஜ் செஞ்ச பாடு இல்லை. ஸோ இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில மனைவியான Durga stalin அவங்களும் stalin அவரை பார்க்க முடியாது. அதே போல மகனான udhayanidhi துணை முதல்வர் அவர் கூட வந்து stalin அவரை பார்த்துட முடியாது. ஆனா நேற்று kanimozhi அவங்க போய் stalin அவரை நேரடியாக பார்த்து பேசியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Durga stalin அதே போல udhayanidhi அவங்க இரண்டு பேருக்குமே விழுந்த ஒரு மிகப்பெரிய அடியாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம stalin அதே போல Durga stalin அவங்க இரண்டு பேருமே செய்ய முடியாத மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒரு விஷயத்தையே stalin அவர்கள் kanimozhi அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட முக்கியமான பொறுப்பு ஒன்னையும் ஒப்படைச்சிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னா, நேற்று நம்ம தமிழகத்துக்கு modi அவர்கள் வந்து தூத்துக்குடியில இருக்கிற விமான நிலையத்தை இன்னைக்கு அவர் திறந்து வைக்க இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையை, இந்த விஷயத்தை பயன்படுத்தி kanimozhi அவங்க நேரடியாகவே போய் modi அவர்களை சந்திக்க இருக்காங்க. அதாவது கடந்த சில மாதங்களாகவே டெல்லியில இருந்து தொடர்ந்து தமிழகத்துக்கு, முக்கியமா தமிழக அமைச்சர்கள் அடுத்தடுத்துன்னு டெல்லியில இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே எப்படியாவது சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் kanimozhi அவங்க இன்னைக்கு நேரடியாகவே போய் modi அவர்களை தூத்துக்குடி, அதாவது தூத்துக்குடி kanimozhi அவங்களுடைய தொகுதி, அந்த தொகுதிக்கு modi அவர்கள் வராரு. அங்க போய் சந்திச்சு அவர்கிட்ட உதவி கேட்கறதுக்காக kanimozhi அவங்க நேரடியாகவே போய் modi அவர்களை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவில் இருந்து பாஜகவுக்கு உள்ள ஒரு நபரை கொஞ்சம் மதிக்கிறாங்க அப்படின்னா அது நிச்சயமா kanimozhi அவங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால kanimozhi அவங்கள வச்ச இந்த காய் நகர்வை stalin அவர்கள் தற்போது நகர்த்த ஆரம்பிச்சிருக்காரு. அதே போல தன்னுடைய மனைவி, அதே போல தன்னுடைய மகன் இரண்டு பேரை விட தற்போது அரசியல்ல kanimozhi அவங்கள stalin அவர்கள் கூடுதலாகவே நம்புறாரு. சமீபத்துல கூட அறிவாலயத்துல கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய அறையை kanimozhi அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாரு stalin. இப்படி அடுத்தடுத்துன்னு நிறைய விஷயத்துக்கு கனிமொழியை நம்ப ஆரம்பிச்சிருக்க stalin, ஒருவேளை அவர் முதலமைச்சரா தொடர முடியாம போயிட்டா அந்த முதலமைச்சர் பதவி kanimozhi அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. udhayanidhi stalin நிச்சயமா அவரால் ஒரு முதல்வராக சரியா செயல்பட முடியாது. அதனால திமுக கட்சியின் பெயர் இன்னும் தான் மோசமாக ஆகும். அதனால kanimozhi அவங்க அடுத்த முதல்வராக ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் திமுகவுக்கு உள்ள இருக்கிற ஒரு சில நபர்களே சொல்றாங்க. ஸோ இது Durga stalin அதே போல udhayanidhi இரண்டு பேருக்குமே ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கும் கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை stalin அவர் முதல்வராக ஆக முடியல அப்படின்னா உதயநிதியா இல்ல கனிமொழியா யார் முதலமைச்சராக இருக்கலாம்? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.